Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மாட்டு வண்டியில் திருவிழாவிற்கு வந்த ராதிகா தமிழ்நாட்டில் நிறைய பாரம்பரிய விளையாட்டுகள் உள்ளது என பெருமிதம். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள். விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று நடிகர் ராதிகா தெரிவித்துள்ளார். மோடி ரேக்லா திருவிழாவில் கோவையில் நடிகை ராதிகா சரத்குமார் பங்கேற்பு. ரேக்லா திருவிழாவில் கலந்து கொண்ட ராதிகா செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், மோடி ரேக்லா திருவிழாவில் கலந்து கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், வெளிநாட்டில் இருந்து நிறைய விளையாட்டுகள் வந்தாலும் தமிழ்நாட்டில் நிறைய பாரம்பரிய விளையாட்டுகள் உள்ளது. நமக்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஜல்லிக்கட்டு, குஸ்தி, சிலம்பாட்டம், கில்லி, சேவல் சண்டை, ரேக்லா பந்தயம் போன்றவை உள்ளது. இந்த பகுதியில் இந்த ரேக்லா பந்தயத்தை நடத்தும் பாஜகவைச் சேர்ந்த மாவட்ட தலைவர்களுக்கு நான் வாழ்த்து கூறிக்கொள்கிறேன். இந்த விழாவை பாஜகவினர் ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கின்றனர். இதில் கலந்து கொள்ளும் வீரர்கள் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் கலந்து கொள்கின்றனர். அதை இந்த பகுதி மக்களும் உற்சாகப்படுத்துகின்றனர். காளைகளை தெய்வமாக குழந்தைகளாக வளர்த்து இதுபோன்ற போட்டிகளில் அவர்கள் கலந்து கொள்வதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், இதில் கலந்து கொள்வது நல்ல தருணமாக கருதுவதாகவும் கூறியிருக்கிறார். ஜல்லிக்கட்டு மைதானம் இருப்பது போல் ரேக்லாவுக்கும் மைதானம் அமைக்கப்படுமா என்ற கேள்விக்கு, தமிழக விளையாட்டிற்கு நாம் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும். நான் உழவன் மகன் படத்தில் நடிக்கும் போது இதுபோன்ற ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. அப்பொழுதிலிருந்து இப்போது வரை மக்கள் இதை ரசிக்கின்றார்கள் என்பதை பெருமையாக உள்ளது. இதை பிரதமரிடம் கூறினால் நிச்சயம் அவர் இதனை கவனிப்பார். ஏனென்றால் அவருக்கு எப்பொழுதுமே தமிழக மக்கள் மீது அக்கறை கொண்டவர் என்று அவர் தெரிவித்தார். ஏசிஆரில் நடந்த சம்பவம் குறித்த கேள்விக்கு, மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம், பாதுகாப்பு என்பது மிகவும் அவசியம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய ஆர் சந்திரசேகர் மாவட்ட தலைவர் அவர்களே,
இதற்கு காவல்துறையும் மாநில அரசும் செயல்பட்டு இதனை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு பணி வழங்க வேண்டும் என கூறியிருக்கிறார்.
முன்னாள் மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய கே வசந்தராஜன் அவர்களே,
நேற்றைய பட்ஜெட் எப்படி இருந்தது என்ற கேள்விக்கு, மிடில் கிளாஸ் மக்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு பட்ஜெட்டாக இருந்தது என்று அவர் தெரிவித்தார்.
மதிப்புக்குரிய ஏ பி முருகானந்தம் மாநில பொதுச் செயலாளர் அவர்களே,
மேலும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றது. இது பற்றி உங்களுடைய பார்வை என்ன என்ற கேள்விக்கு விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஜான்சன் சிறுபான்மை அணி உடைய மாநில துணைத் தலைவர் அவர்கள்.
மோடி ரேக்லா திருவிழாவில் கலந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி. ரேக்லாங்கிறது வந்து எங்களை தமிழ்நாட்டிலே நிறைய பாரம்பரியமான நிறைய கேம்ஸ் இருக்கு. அதாவது இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து நிறைய கேம்ஸ் வந்தாலும், அதாவது கிரிக்கெட், டென்னிஸ் அந்த மாதிரி போன்றது இருந்தாலும், நமக்குன்னு நம்ம பெருமைக்கு ஒரு ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், இல்லாட்டி ரேக்லாவா இருக்கட்டும், சிலம்பாட்டமா இருக்கட்டும், குஸ்தியா இருக்கட்டும், கில்லி கில்லியா இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். சேவல் சண்டை, ஆஹ் இது மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதில் வந்து இங்கே இந்த பகுதியில் வந்து இந்த ரேக்லாவை வந்து ஆஹ் ஒரு போட்டியாக வச்சு இந்த இந்த பொங்கல் டைமில் இந்த சீசனில் வந்து இந்த திருவிழாவை நடத்துறது வந்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த எல்லா உறுப்பினர்களும் மாநில மான மாவட்ட தலைவர்களும் தொண்டர்களும் நிர்வாகிகளும் அந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். முக்கியமா இங்க வசந்தராஜன் அவர்கள் வந்து இதை ரொம்ப சிறப்பா இது நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு என்ன என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆஹ் ஏன்னா இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு ஆட்டம் தானே. அந்த பாரம்பரியமான ஆட்டத்தை மக்கள் வந்து அவ்வளோ ரசிச்சு இதுல பங்கேற்று, அது மட்டும் இல்லாம எல்லாமே இந்த லோக்கல் பிரீட் வந்து அதை என்கரேஜ் பண்றாங்க. அதை வந்து ஒரு தெய்வமா ஒரு குழந்தையா பாத்துக்கிட்டு அதை வளர்த்து இங்க கொண்டு வந்து அவ்வளோ ஆசையா இதுல கலந்து கொள்ள பாக்குறதுல உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா நல்ல ஒரு தருணம்னு நான் சொல்றேன்.
ஜல்லிக்கட்டு மைதானம்
சாரிங்க, எனக்கு கேட்கல.
ஒன்பது மூணு மூணு பதினேழு ஒன்பது மூணு மூணு
ஜல்லிக்கட்டுக்கு மைதானம் கட்டியிருக்காங்க தமிழக சார்பில். ரேக்லாவுக்கு அது மாதிரியான மைதானங்கள்.
கண்டிப்பாங்க. இப்ப தமிழ்நாட்டிலே இப்ப ஸ்போர்ட்ஸ் நம்ம லோக்கல் எங்களுடைய ரீஜனல் ஸ்போர்ட்ஸுக்கு நிறைய முக்கியத்துவம் வந்து நம்ம கொடுத்தாகணும். அந்த வகையில இப்ப நீங்க சொல்ற மாதிரி நானே நினை வண்டியில வரும்போது நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் பல வருஷத்துக்கு முன்னாடி உழவன் மகனுங்கிற ஒரு படத்துல இந்த ரேக்லா ரேஸ் மாதிரி ஒரு ஒரு காட்சி அமைக்கப்பட்டது. அதுல நான் பங்கேற்றிருந்தேன். அப்ப இது பார்க்கும் போதெல்லாம் நாங்க அப்ப பேசிப்போம், இதெல்லாம் வந்து ஆஹ் இன்னும் மக்கள் ரசிக்கிறாங்க, இதை வந்து இன்னும் வரவேற்கிறாங்க. டெஃபினட்டா இதுக்குன்னு கண்டிப்பா ஆஹ் பிரதமர் அவர்களுக்கு சொன்னா அவர் கண்டிப்பா இதை வந்து உண்மையா இது கவனிப்பார். ஏன்னா அவருக்கு எப்பவுமே தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மொழி, அப்புறம் எங்க பண்பாடு, இது எல்லாமே ஒரு அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதையும் அன்பும் ஆஹ் இருக்கு. அதனால இது கண்டிப்பா இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை இதுக்கு முன்னேற்றம்
மேடம், ஈசிஆர் விவகாரத்துல ஈசிஆர் விவகாரத்துல தமிழக அரசோட செயல்பாடு
சார், நம்ம இங்க ரேக்லாக்கு வந்துட்டோம், ஈஸியா ரொம்ப தூரம். ஆனா ஆனா உண்மையான வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
மேடம், ஜல்லிக்கட்டு
ஆஹ் பாதுகாப்பு கண்டிப்பா பெண்களுக்கு தேவை. அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கண்டிப்பா போலீஸும் செயல்படுவாங்க, ஆஹ் எங்க அரசா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் செயல்படணும். அதுதான் எல்லாரும் விரும்புவாங்க.
நேற்று பட்ஜெட் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க தமிழகத்துக்கு?
அது மிடில் கிளாஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற ஒரு பட்ஜெட். அது வந்து மிடில் கிளாஸ் மக்களை கைவிடல.
மேடம், ரேக்லா வண்டியில நீங்களும் பயணிச்சீங்க, அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
சார், நான் இது முதல் வாட்டி இல்லை சார், நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். உழவன் மகன்லயே நான் போயிருக்கேன்.
மேம், தற்போதைய அரசியல் களத்தை பத்தி ஏதாவது சொல்லுங்க. ஒரு பக்கம் பெரியாரிசம், ஒரு பக்கம் விஜய்
இரண்டாயிரத்தி ஐந்து
சார், அரசியல் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் இங்க ரேக்லாவை பாக்குறதுக்கு வந்திருக்கேன். இருந்தாலும் ஆஹ் எல்லாருமே அவங்க அவங்க கருத்து அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் சொல்றாங்க. அது வந்து தவறு ரைட்டுன்னு சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமையும் இருக்கு.
ரெண்டு வண்டி ஓட்டணும்.
அது அவங்க அவங்க பேசிட்டு இருக்காங்க.
நான் பெரியார் குறித்து நிறைய
நேரம்
ஆமா, அது சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. நானும் பார்த்தேன், படிச்சேன்.
ஏழு மூணு
சரி, அவர் அவருடைய கருத்து சொல்லிட்டாரு, அடுத்தவங்க அவங்க கருத்து சொல்றாங்க.
மூணு மூணு.
மக்களுக்கு தெரியும் ஆஹ் அது எது ரைட் எது தவறுங்கிறது யாருக்கும் தெரியாம இல்ல. எங்களை விட மக்கள் தான் ரொம்ப உஷாரா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எந்த படம் ஓடுங்கிறது படம் வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும். எந்த கட்சி ஜெயிக்கணும்னு எங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்.
மேல டாக்ஸி போதும்.
Periyar சொல்லியிருக்காரு, அவங்களோட நாலு நாடகம் வந்து நான் இவ்வளவு நாள் பேசுனது நாலு நாடகத்துல சொல்லிடுவாங்க. அந்த கருத்து இப்போ முரண்பாடா இருக்குன்னு நினைக்கிறேன்.
எ- என் தந்தையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சீர்திருத்த கரு சீர்திருத்த கருத்து, அதுக்கப்புறம் பெண்கள் உரிமை, இது பத்தி அவருடைய நாடகங்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். அவர் கூட பயணிச்சிருக்கேன். இந்த நாடகங்கள்லாம் செய்ய போறோம், அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அவர் சொன்ன விஷயங்களும் இன்னைக்கு பேசப்படுற விஷயமும் அப்பாற்பட்டு இருக்கு. So I don't want to get into that controversy.
Jallikattu இந்த மாதிரி ரேக்லா எல்லாம் அரசியல் கட்சிகள் நடத்துறது எப்படி நீங்க நினைக்கிறீங்க? ஜல்லிக்கட்டு ரேக்லா ரேஸ் எல்லாம் அரசியல் கட்சி நடத்துறாங்க இப்ப எல்லாம் பரவலா தமிழ்நாடு பூரா. அதை பத்தி நீங்க
நல்ல விஷயம் தானேங்க. அரசியல் கட்சி எதுக்கு இருக்காங்க? மக்களுக்காக இருக்காங்க, மக்களோட நலனுக்காக இருக்காங்க, மக்களோட சே தேவைகளுக்கும் சேவைகளுக்கும் சேவை செய்யறதுக்காக இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க இங்க வந்திருக்கிற ஒரு பத்து பேரை கேளுங்க, இது நல்லா இருக்கா இல்லையான்னு.
பதினெட்டு புள்ளி எட்டு சைபர் நாலு.
நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளவு ஒரு நல்ல விஷயம். அதை வந்து முன்படுத்தி செய்யப்படுறது வந்து எந்த கட்சியா இருந்தாலும் பாராட்டப்பட வேண்டியது.
அதுல ஜல்லிக்கட்டுல வந்து அரசியல் தலையீடு சொல்றாங்க அலங்காநல்லூர்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு தொண்ணூறு தொண்ணூத்தி அறிவோலையா.
அப்படிங்களா எனக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கு அங்க நாங்க சரத் சார் அவங்களுடைய ஊர் வந்து அங்க பக்கத்துலதான். ஸோ நாங்க போயிருந்தோம். ஒரு ஒரு காலகட்டத்துல எல்லாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க.
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை இது முன்னெடுப்பு.
தமிழக வெற்றி கழகம் இரண்டாம்
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து இது முன்னெடுக்கிற ஜல்லிக்கட்டு.
கேட்கலைங்க.
தமிழ்நாடு விளையாட்டுத்துறை வந்து இதை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு
நான் நினைக்கிறேன், அவங்க தான் நினைக்கிறேன்.
தொண்ணூத்தி நாலு
நீங்க என்ன நினைக்கிறீங்க மேடம்?
நான் என்ன, அவங்க நீங்க நினைக்கிறது தான் எல்லாரும் நினைப்பாங்க. எல்லாருமே இது இது நல்லபடியா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கு. அது கூட சக நடிகர் விஜய் அது எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் ஏற்கனவே சொன்னேன்.
பதினெட்டு புள்ளி எட்டு
Thank you, thank you,
ஓகேங்களா? Thank you,
பதினெட்டு
thank you.
thank you.
புள்ளி எட்டு.